இந்த ஓணத்தை துபாயில் சூப்பராக வந்து நம்ம கிராண்டாக வந்து கொண்டாடியாச்சு. அதுவும் நம்மளோட வில்லாவில் ஒரு பிளான் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10-12 ஃபேமிலி வந்து எல்லோரும் சேர்ந்து இந்த ஓணத்தை வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியாச்சு. அதுக்காகவே வந்துட்டு ஒரு லிஸ்ட்டெல்லாம் வந்து சாப்பாடு லிஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணி எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. அடுத்ததாக மொதல் நாளே வந்து ஓணத்துக்கு மொதல் நாளே வந்து மருதாணிலாம் கையில் வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு சாப்பாடுக்கான லிஸ்ட்டெல்லாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து முத நாளே வந்து நம்ம மறுநாள் அத்தைப்பூ கோலம் போடுறதுக்காக பூவெல்லாம் நிறைய வாங்கிட்டு வந்துட்டு பூ எல்லாத்தையுமே நம்ம முதல் நாள் நைட்டே வந்து உதிர்த்து எல்லாருமே வந்து சேர்ந்து பேசிக்கிட்டே வந்து ஜாலியாக வந்து எல்லா பூக்களையும் வந்து உதிர்த்து வச்சாச்சு. அடுத்ததாக மறுநாள் வந்து விளக்கெல்லாம் வந்து ஏற்றிட்டு கிருஷ்ணர் படத்தெல்லாம் வச்சு நமக்கு எல்லாருமே கொண்டு வர பழங்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு நம்ம வீட்டில் ஒவ்வொருத்தரும் செஞ்ச அந்த சாப்பாடு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி நம்ம வந்து கொண்டு வந்து ஒரே இடத்துல வந்து வச்சாச்சு. நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு, ரசம், அவியல், அப்பளம் அதெல்லாம் வந்து நம்ம வந்து செஞ்சோம். அடுத்ததாக வந்து இங்கே ஒவ்வொருத்தரும் அதே போல் வந்து சாம்பார், பாயசம், கூட்டுக்கறி, அப்புறம் மோர், அந்த மாதிரி கேரளாவில் வந்து என்னெல்லாம் டிஷ்ஷஸ் வந்து பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து செஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நம்ம வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் தமிழ்நாட்டு அவியல் வந்து இருந்துச்சு. அடுத்ததாக கேரளாவோட ஸ்டைல் அவங்களோட அவியல் அப்படிங்கிறது இருந்தது. அடுத்து சேமியா பாயசம் நம்ம ஊர் தமிழ்நாடு ஸ்டைலில் சேமியா பாயசம், பால் பாயசம் இருந்துச்சு. அடுத்து கேரளாவோட ஸ்டைலில் அவங்களோட அடை பாயசம் அப்படிங்கிறது வந்து இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஸ்டைலில் பொன்னி ரைஸு, அவங்களோட இதில் மட்டா ரைஸ், அந்த மாதிரி தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு எல்லா ஒரு ஸ்டேட்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒவ்வொருத்தரும் நிறைய டிஷ்ஷஸ்லாம் வந்து கொண்டு வந்தாங்க. இங்கே தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, அப்புறமா வந்து ஒரிசா அப்படின்னு எல்லாருமே கலந்துருக்கிற நம்ம எல்லாருமே சேர்ந்துட்டு இந்த ஓணத்தை செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. தனியாக நம்ம வீட்டில் இருந்து செஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு பண்டிகையை கொண்டாடுறதுக்கும் ஒரு குரூப்பாக எல்லோரும் சேர்ந்து ஒற்றுமையாக வந்து ஒரு பண்டிகையை கொண்டாடணும் அப்படின்னா அந்த பண்டிகையே வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் நம்மளோட சந்தோஷமே ரொம்ப இரட்டிப்பாக ஆகிற மாதிரி இருக்கும். அப்புறம் எல்லோரும் சேர்ந்து ஒரு இடத்துல வந்து சாப்பாடு போட்டு பந்திலாம் வந்து சாப்பிட்டுட்டு லேடிஸ், ஜென்ஸு, குழந்தைங்களுக்கு நிறைய கேம்ஸ் எல்லாம் வச்சு விளையாண்டு முடிச்சாச்சு. இந்த ஓணத்தை வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து செலிப்ரேட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க.